இருந்தால் அதை நான் கவிதை என்பேன்றார் பிராட்லின்றவர். அது கேட்கும்போது அப்படி ஒரு சிலிப்பு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பிரிவை பற்றி நம்ம வந்து ஒரு கவிதை எங்கேயோ நம்ம படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு பிரிவு வேண்டாம். ஃபார் எக்ஸாம்பிளாக ஒரு கவிதை, நீங்கள் எல்லாரும் வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகியிருப்பீங்க. எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டிங்களா? முடிச்சிட்டிங்க, இப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க. பட் எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் நீங்கள் போகிற வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும்? பயமாக இருக்கும், டென்ஷன் இருக்கும், கையெல்லாம் சில்லுன்னு ஆகிடும் இல்லையா? டேபிளில் போய் எழுதும்போது நம்ம ஒன்று படிச்சிருப்போம், அது ஒன்று வரும், கரெக்ட் தானே? அதே மாதிரி திருத்துறவர் ஒன்று படிச்சிருப்பாரு, அதுக்கு ஏதோ வந்திருக்குன்னு அவர் எதையோ திருத்திடுவார். அந்த எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் புதிதாக அணுகும் பொழுதோ எதிர்கொள்ளும் பொழுதோ அந்த எதிர்பார்ப்பில் இருந்த பெயின் வந்து எதிர்கொள்ளும் போது பெயின் அதிகமாக இருக்குமா கம்மியாக இருக்குமா? எதிர்பார்க்கும், அதான் ஐயோ கொஸ்டின் பேப்பர் இப்படி இருக்குமோ, எக்ஸாம் இப்படி இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைச்சிருப்பீங்க, அந்த டென்ஷன் இருக்கும். But while entering to the exam hall and writing the examination அதே டென்ஷன் இருக்குமா? அதுதான் மனுஷபுத்திரன் அழகாக எழுதுறார், எதிர்பார்ப்பின் வழியில் பாதி கூட இல்லை எதிர்கொள்ளலின் வழி. எதிர்பார்ப்பின் வழியில் பாதி கூட இல்லை எதிர்கொள்ளலின் வழி. ஸோ இது வந்து ஒரு புதுமையான ஒரு கவிதை. இதுதான் கவிதை. அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை வெளியில கொண்டு வர்றது தான் இதுதான் கவிதை. இந்த மாதிரி அழகியல் தன்மையாகவும் மனிதனுடைய மனவெழுச்சியினுடைய வெளிப்பாடாகவும் உணர்ச்சியினுடைய வெளிப்பாடாகவும் அது இருக்கிறது தான் கவிதை நம்ம சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து இதையே நீங்கள் உரைநடை கூட சொல்லிடலாமே சார் அப்படின்னு சொல்லலாம். பட் அப்படி அதை உரைநடையாக நம்ம கருத முடியாது. ஏன்னா இந்த காலேஜில் நீங்கள் இப்போ இரவுல ரெண்டு பேர் சந்திச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இரவில் அவர்கள் நடந்து சென்றார்கள், இது உரைநடை. இதையே நிழல்களின் ஊடாக ஏகாந்த இரவில் அவர்கள் இருண்டு சென்றார்கள், இது கவிதையா உரைநடையா? இருண்டு சென்றார்கள், நடந்து சென்றார்கள், இரவில் நடந்து சென்றார்கள்ன்ற ஒரே வார்த்தையை மூன்று வார்த்தையில இருண்டு சென்றார்கள், கூடவே நிழல்களின் ஊடாக. அந்த நிழல்களின் ஊடாகன்னா நீங்க அது அந்த ஸ்பேஸுக்கு வெளியில வரும்பொழுது இந்த மரத்தினுடைய நிழலா இருக்கலாம், அது பௌர்ணமியினுடைய நிலவு பட்டு இலை மறைத்த அந்த நிழலா இருக்கலாம். நிழல்களின் ஊடாக ஏகாந்த இரவில் அவர்கள் இருண்டு சென்றார்கள், இது கவிதை. ஸோ இந்த மாதிரி எது கவிதை அல்ல எது உரைநடை என்பதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எது கவிதை என்பதை நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. இதுதான் இங்க நாங்க வந்து உங்களுக்கு கவிதையை பற்றி சொல்றோமே தவிர பயிற்றுவிக்கல, நீங்க எதுவும் இதுல கத்துக்கல, அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு இந்த கவிதையில பாத்தீங்கன்னா அகவியற் கொள்கைன்னு ஒரு கொள்கை இருக்கு, அறவியற் கொள்கைன்னு இருக்கு, உணர்ச்சி மய கொள்கைன்னு இருக்கு, அப்புறம் சமுதாய கொள்கைன்னு இருக்கு, அப்புறம் பொதுமக்கள் கொள்கைன்னு இருக்கு. இந்த மாதிரியான கொள்கை சார்ந்த கவிதைகள் வகைமைகளை எழுதுவாங்க. இதுல வந்து தத்துவ கொள்கைன்னு ஒண்ணு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்க வந்து அந்த வரவேற்புக்காக அங்க நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க.
3 பேர் நின்றுட்டே இருந்தாங்க ரொம்ப நேரமா. அப்புறமா இங்க வந்துட்டாங்க. இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன். யாரும் இல்லாத இடத்தில் அங்கே என்ன நடக்கிறது? எல்லாம் நடக்கிறது. இது கவிதையா இல்லையா? இது நான் சொல்லலை, நகுலன் சொல்லியிருக்காரு, அவர் ஒரு மாஸ்டர். யாரும் இல்லாத இடத்தில் என்ன நடக்கிறது? எல்லாம் நடக்கிறதுலாம் போடல அவர், எல்லாம், அவ்வளவுதான். இது கவிதை. இதுல வந்து பாத்தீங்கன்னா கவிதைக்கு அடிப்படையா சொல்லப்பட்ட ஒரு இராணுவ உடுப்பு மாதிரி மனுஷபுத்திரன்லாம் சொல்லுவார், இராணுவ உடுப்பு கவிதைக்கு தேவையில்லைன்னு சொல்லுவார். இசைக்கு அது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அது என்னன்னா குறியீடு, படிமம், மெட்டஃபர்னு சொல்லக்கூடிய உருவகம், ஓமம், உபமானம், ஓமேயம், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சிமிலி, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அது செய்தும் கவிதை செய்யலாம். இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, நிழல்களின் ஊடாக ஏகாந்த இரவில் அவர்கள் இருண்டு சென்றார்கள். இதுல வந்து குறியீடு இருக்கு, படிமம் இருக்கு, உருவகம் இருக்கு, உவமை இருக்கு. இது எல்லாமும் இருக்கக்கூடிய கவிதை இந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் இல்லாமலும் இருக்கக்கூடிய கவிதை தான் யாரும் இல்லாத இடத்தில் என்ன நடக்கிறது? எல்லாம். அதே நகுலன் இன்னொன்னு சொல்றார், ரொம்ப சிம்பிளா, இருப்பதற்கென்று வருகிறோம், இல்லாமல் போகிறோம். Very simple. எளிய பதங்கள்ல மிகப்பெரிய பேருண்மைகளை சொல்லக்கூடிய வலிமை எதுக்கு இருக்குன்னா கவிதைக்கு மட்டும்தான் இருக்கு. அது வேற எந்த மொழி வழி கலைக்கும் இல்லை. நான் என்னை பொறுத்த வரைக்கும் கவிதையை நான் என்ன சொல்லுவேன்னா, புனைவும் கற்பனையும் கலந்த புதிய வார்த்தைகளை கொண்ட தனக்குள் ஒரு தன்னெறி அல்லது நன்னெறி அல்லது சுய நீதியை உடைய ஒரு கூற்றாக, ஒரு பிரதியாக நான் கவிதையை சொல்லுவேன். அதே போல என்னை பொறுத்த வரைக்கும் வேதனையிலிருந்து நெருக்கடியிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு மொழி வழி கலையை கவிதை என்பேன். வேதனையிலிருந்து நெருக்கடியிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு மொழி வழி கலையை நான் கவிதை என்பேன். அந்த கவிதையை வந்து, அந்த கவிதையில பார்த்தீங்கன்னா பர்சோனோ அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கு. பர்சோனோ, பர்சோனோன்றது ப்ளூரல், பர்சோனா அப்படின்னாக்கா சிங்குலர். அது என்னன்னா வாய்ஸஸ் இன் த போயட்ரின்னு சொல்லுவாங்க. ஒரு கவிதையில குரல்கள் இருக்கும். அந்த கவிதையினுடைய குரல் ஒரு கவிஞனுடையதா இருக்கலாம், அல்லது கவிஞன் பார்த்த அல்லது கேட்ட அல்லது பேசின அல்லது அனுபவப்பட்ட வேறு ஒருவருடைய குரலாக கூட இருக்கலாம். அந்த வாய்ஸஸ் வந்து ஒன்றுக்கு மேற்பட்டதாகவும் ஒரே வாய்ஸாகவும் இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இருப்பதற்கென்று வருகிறோம், இல்லாமல் போகிறோம் அப்படின்றது யாருடைய வாய்ஸ்? அது நகுலனோட வாய்ஸா இல்லை ஒட்டுமொத்த மனித குலத்தினுடைய வாய்ஸா? எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். பிளியோமார்பிக் கண்டிஷன் சொல்லுவாங்க. இதை பன்முகத்தன்மையான ஒரு திறப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது தான் கவிதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டன் பென்னி சார் கூட பேசிட்டு வரும்போது அவரோட கவிதையை வந்து நான் சொல்றேன். நம்ம எல்லாருமே இந்த வார்த்தையை நம்ம உச்சரிச்சிருப்போம். இந்த வயசு வரைக்கும் கண்டிப்பா நம்ம உச்சரிச்சிருப்போம். கடவுளே உச்சரிச்சிருப்போம் இல்லையா? கடவுளே என்று பெருஞ்சத்தமாக அலறினேன், பழைய குரல் தானே என்று கேட்டிருக்கும், பழைய குரல் தானே என்று போயிருப்பார். ஆண்டன் மணி எழுதின கவிதை அது. புரியுதா? பாதி பேர் தான் வந்து பண்றாங்க. கவிதை புரிய வேண்டிய அவசியம் இல்லை. மறுபடியும் அதை நான் வந்து வாசிக்கிறேன். கடவுளே என்று பெருஞ்சத்தமாக அலறினேன், கேட்டிருக்கும், பழகிய குரல் தானே என்று போயிருப்பார். இப்போ உங்களுக்கு அந்த அப்படின்னு பார்த்தீங்களா, இந்த பாப்பா பண்ணீங்க இல்லையா, இந்த சிலிர்ப்பை கொண்டு வர்றது பார்த்தீங்களா, இதுதான் கவிதை. எது கவிதைன்றதுக்கு இதுதான். இந்த சிலிர்ப்பை கொண்டு வந்துச்சு பார்த்தீங்களா, இதுதான் கவிதை. அட அப்படின்னு நினைக்கணும், அட அப்படின்னு நினைக்க வைக்கிறது தான் கவிதை. அந்த அடன்னு சொன்னதுதான் வந்து எங்க பாட்டி ஔவையிலிருந்து இன்னைக்கு எழுதியிருக்கக்கூடிய ஃபேஸ்புக் கவிஞர்களோட பண்ணிட்டு இருக்காங்க. ஆத்திசூடியில் அழகா சொல்றாங்க, அறம் செய்ய விரும்பு, முடிஞ்சிடுச்சு. அறம் செய்ய விரும்பு, அது ஒரு கவிதை. விரும்பி அறத்தை செய்ய அப்படின்றாங்க. இயல்வது கரவேல்ன்றாங்க, ஈவது விளக்கேல், அப்படி கண்டினியூஸா சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. நீதி நூல்கள் எல்லாமே கவிதை தான். ஆனா அதை நம்ம செய்யுள்ன்ற வகைமைக்குள்ள நம்ம வந்து கொண்டு போயிட்டோம். நம்ம அதை செய்யுள்ன்ற வகைமையில வந்து வச்சிருக்கோம். தமிழ்ல பாத்தீங்கன்னா புதுமைப்பித்தன் சொல்லுவார், தமிழில் கவிதைகள் நிறைய இருக்கு, ஆனா கவிதைகள் பற்றிய ஆராய்ச்சி இல்லை. செய்யுளியல் பற்றி நிறைய இலக்கண நூல்கள் இருக்கு, ஆனா கவிதையியல் பற்றிய ஆராய்ச்சி நூல்கள் ரொம்ப கம்மி அப்படின்னு வந்து அவர் காலத்துல சொல்லியிருக்காரு. ஆனா இப்போ ரிசர்ச் ஆஃப் பொயட்ரி வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. ரொம்ப தூரம் கொஞ்ச நேரம் இருப்பதற்கு ரொம்ப தூரம் நடக்க வேண்டி இருக்கிறதுன்றார் ஒருத்தர், விக்ரமாதித்யன். கொஞ்ச நேரம் இருப்பதற்கு ரொம்ப ரொம்ப நேரம் நடக்க வேண்டி இருக்கிறது. ரொம்ப சிம்பிளான கவிதை தான் இது. இந்த கவிதையை எழுதினவர் வந்து ஒரு கவிதா ரசனை அப்படின்னு கவிதா மண்டலம் சொல்லி ஒரு நூல் எழுதி, அது கவிதை பற்றின ஆராய்ச்சி நூல். அந்த மாதிரி இப்போ நிறைய கவிதைகளை பற்றிய ஆராய்ச்சி நூல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. காவை பழனிசாமி எழுதி கவிதையின் அந்தரங்கம் எழுதியிருக்காங்க, பெருந்தேவி எழுதியிருக்காங்க, சங்கரராம சுப்பிரமணியன் எழுதியிருக்காரு, ஆத்மார்த்தி எழுதியிருக்காரு, தீசு நடராஜன் இங்கேயே கவிதை மொழியியல் அப்படின்னு சொல்லி இங்கே புக்கு இருக்கு. 20ஆம் நூற்றாண்டு கவிதையும் வரலாறும் இங்கே இருக்கு, இந்த புக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கவிதை குறித்த ஆராய்ச்சி நூல்கள் தமிழில் இப்போ இருக்கு, புதுமை பித்தன் காலத்தில் இல்லை, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரியான உணர்வெழுச்சிகளை எப்படி வந்து ஒரு கவிதை வந்து அதாவது எழுதப்படுது அப்படின்னு நம்ம வந்து அந்த ப்ராசஸ்குள்ளே போனால் இது முழுக்க முழுக்க ஒரு தாட் ப்ராசஸ், ஒரு மைண்ட் ப்ராசஸ். நீங்கள் பஸ்ஸில் எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
எல்லாருமே வரீங்க. பஸ்ஸில் வரும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு வரி திடீர்னு யாருக்காவது தோணியிருக்கா? வெரி குட், காதலிச்சவருக்கு தான் தோணுது. உங்களுக்கும் தோணியிருக்கு. ஆனால் அந்த வரி அந்த பஸ்ஸை விட்டு இறங்குனதுக்கு அப்புறம் மறுபடியும் ரீகால் பண்ண முடியுதா? முடியல. உங்களை எழுதி வச்சிருவீங்க, ஆனால் நீங்கள் ஓகே எழுதி வச்சிருவீங்க. சப்போஸ் எழுதி வைக்கலன்னா மறந்துடும். நைட்டில் தூங்கும்போது கனவுகளில் அந்த மாதிரி நேரத்தில் நிறைய வரிகள் ஃபென்டாஸ்டிக்கான லைன்ஸ்லாம் வரும். ஆனால் காலையில் எழுந்தா சனியை முடிச்சுட்டு என்ன பண்ணாலும் வராது, வரவே வராது. அது அப்படியே போட்டு டென்ஷன் ஆகும். ஸோ கவிதை என்பது நினைவு கூர்தல். நாம் மறந்து போனவற்றையும் நினைவு கூறுதலும் கவிதை தான், மறைந்து போனவற்றை நினைவு கூறுதலும் கவிதை தான். ஸோ இப்போ எது கவிதை என்பது உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா? உணர்ச்சியின் வெளிப்பாடுன்னு சொல்லலாம். இன்னொன்று, கவிதையினுடைய பிரதான பண்பே உணர்ச்சி தான். உணர்வு இல்லாமல் நீங்கள் வந்து கவிதைகளை வர முடியாது. அந்த உணர்ச்சியை கடத்துபவன் தான், தனக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கவன் இல்லை, அதை கடத்துபவன், சமூகத்துக்கு கடத்துபவன் கவிஞன். இப்போ ரீசெண்டாக ஒரு கவிதை, ஒரு காதல் பிரிவு அப்படின்ற ஒரு சூழல் வரும்பொழுது கவிஞர் சுபின்றவங்க இப்போ ரீசெண்டாக எழுதிட்டு இருக்காங்க. அவங்களோட இது ஃபேஸ்புக்கில் தான் அதை படித்தேன். இது வந்து ஒரு குறியீட்டு அல்லது படிவம் உள்ள கவிதைன்னு சொல்லலாம். உங்களுக்குள் நான் இல்லை என தெரிய வரும்பொழுது ஒரு பூனையின் காலடி தடத்தை போல சென்றிருப்பேன். அவ்வளவுதான். உங்களுக்குள் நான் இல்லை என்று தெரிய வரும்போது ஒரு பூனையின் காலடி தடத்தை போல சென்றிருப்பேன், சென்றிருப்பேன், போயிட்டு இருப்பேன், அவ்வளவுதான். இது பாத்தீங்கன்னா இது கவிதையா உரைநடையா? உரைநடை மாதிரி இருக்குன்றாங்க. ஆனா உரைநடையா? ஒரு பூனையின் தடத்து காலடி தடத்தை போல அப்படின்னு அந்த ஓமை வருது இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதை வந்து அது எதை சொல்றாங்க இதை இல்லை ஆராய்ச்சி நீங்க பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ரொம்ப சிம்பிளான எளிய பதங்கள்ல இப்போ வந்து கவிதைகள் எழுதப்பட்டிருக்கு. இதுதான் கவிதை. ஆனாலும் நம்மளுடைய பக்தி பாடல்களாக இருக்கட்டும், தனி பாடல்களாக இருக்கட்டும், சங்க இலக்கியங்களாக இருக்கட்டும், இல்லை சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற இரட்டை காப்பியங்களாக இருக்கக்கூடியது, இல்லை ஐம்பெரும் காப்பியங்களாக இருக்கட்டும், இதுலையும் கவிதைகள் இருந்திருக்கு. கம்பன்ல கவிதை இருந்திருக்கு. சரித்திரத்தை சொல்வது ஒரு கவிஞனோட வேலையா இருந்திருக்கு. ராமாயணம் என்கிற ஒரு சரித்திரத்தை கவிதை வடிவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்மளோட மாவட்ட ஆட்சியர் வெண்பா வடிவில் எழுதியிருக்காரு. நானும் வந்து களி விருத்தத்தில் வந்து ஒரு தொகுப்பு போட்டிருக்கேன். களி விருத்தத்தில் சித்தர் பாடல்கள், சித்தர் பாடல்களும் வந்து கவிதை இருக்கக்கூடிய ஒரு டெக்ஸ்ட் தான். எப்படி ஆத்திசூடியை வந்து ஒரு கவிதை டெக்ஸ்டாக நம்ம பார்க்குறோமோ, சித்தர் பாடல்களும் வந்து டெக்ஸ்ட், இந்த டெக்ஸ்ட் தான். இங்கே இங்கிலீஷ் லிட்ரேச்சர் யாராவது படிச்சிருக்கீங்க இருக்கீங்களா? ஒருத்தர் தான், ஒரே ஒருத்தர். எந்த இயர் நீங்க? ஓ, பின்னாடி ஃபுல்லாகவே இங்கிலீஷ் லிட்ரேச்சர் தான், ரைட்டு. டிஎஸ் எலியட் படிச்சிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா முதல்ல?
Literature, famous literature.
Famous
Literature, famous literature works எதுவும் படிக்கல.
புரியல,
ஃபேமஸ் லிட்ரேச்சர் தான் சார். நான் அவர் ஒர்க்ஸ் எதுவும் படிச்சது இல்லை.
படிச்சது இல்லையா? ஒன்றும் இல்லை, இதுக்கப்புறம் படிங்க, உங்கள் லைப்ரரியில் கண்டிப்பாக இருக்கும். டிஎஸ் எலியட்டு, மேத்யூ அர்னால்டு, அப்புறம் எஸ்ரா பவுண்டு, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளுங்க. கவிதைகளை பற்றி நிறையா ரிசர்ச் பண்ணவங்க. டிஎஸ் எலியட்னுடைய ரெண்டு கவிதைகள் ரொம்ப முக்கியம். ஜெரோட்ஷன் ஒரு கவிதை, அது வந்து மெனி வாய்ஸஸ் இருக்கக்கூடிய ஒரு ஓல்டு மேன் பேசுகிற மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு சொல்றார், இந்த juvenescence of the new year came Christ the tiger அப்படின்றாங்க. இந்த ஜுவனிசன்ஸ்னாக்கா இளமையான பருவம், ஜுவனிசன்ஸ்ன்றது. இந்த juvenescence of the new year, புது வருஷத்தினுடைய இளமையான பருவத்தில் came Christ the tiger அப்படின்றாங்க. கேம் கிரைஸ்ட் த டைகர்னா என்ன? கிறிஸ்து ஒரு புலியை போல வந்தார், அல்லது கிறிஸ்து ஒரு புலியாக வந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இது கவிதை தான். ஸோ உங்களுக்கு இது எதுக்காக நான் சொல்றேன்னா, இந்த குறியீடு, படிமம், இந்த மாதிரியான கவிதைகள்லாம் உங்களுக்கு நிறைய வேணும்னா ஆங்கில கவிதைகளை நோக்கி நீங்க போகணுன்றதுக்காக சொல்றேன். கவிதை வந்து புரியணும்னு அவசியம் இல்லை. கமல் ஒரு படத்துல சொல்லுவாங்க, பழமொழி சொன்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது. அந்த மாதிரி நீங்க அந்த டிஎஸ் எலியட்னுடைய வேஸ்ட்லேண்ட் இன்னொரு அருமை அற்புதமான கவிதை. அந்த கவிதைகள்லாம் நீங்க படிச்சீங்கனாலே அதுல மெனி வாய்ஸஸ் இருக்கும், மெனி பெர்சோனா இருக்கும். ஸோ நிறைய போட்டு உங்களை வந்து டம்ப் பண்ண வேண்டாம்னு பார்க்குறேன். கவிதையை பத்தின கட்டுரைகளை நீங்க வந்து யூடியூப்ல பார்க்கணும் அப்படின்னா டெர்ரி ஈகிள்டன் ஒருத்தர் எழுதியிருக்கார். அவர் ஒரு லிட்ரரி தியரின்னு ஒரு இது எழுதியிருக்கார். அதுல வந்து பார்த்தீங்கன்னா how to read a poem, ஒரு போயமை எப்படி வாசிக்கணும், ஒரு போயமை எப்படி வாசிக்கணும் அப்படின்னு வந்து பண்றாரு. அதுல what is poetry அப்படின்னு வந்து பண்றாரு. அந்த what is போயட்ரியில தான் அந்த கற்பனையும் புனைவும் கலந்த ஒரு புதுமையான மொழி கொண்ட தன்னறி கொண்ட இதெல்லாத்தையும் வந்து சொல்றாரு. இங்க பாத்தீங்கன்னா நேரடியாக எதுவுமே இல்லாம அப்படி நேரடியாக உரையாடல் மாதிரி வந்து அந்த கவிதைகள்லாம் நிறைய டிஹெச் லாரன்ஸ் எழுதுவார். அந்த மாதிரியான கவிதைகள் வந்து இசைக்கிட்ட நிறைய இருக்கும். அவருடைய தொகுப்புகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவாஜி கணேசன் முத்தங்கள், ஆட்டுதி அமுதே, இந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் வாங்கி படிச்சீங்கன்னா தெரியும். இது வந்து உங்களை காம்ப்ளெக்ஸாக இல்லாமல் இயல்பாக ஒரு கவிதை உலகத்துக்குள்ள உங்களை நுழைய வைக்கும். எதுக்காக இதை சொல்றேன்னா, தமிழில் இந்த மாதிரியான இதை வந்து நீங்கள் நிறைய வாசிக்க வாசிக்க உங்களுக்கு எழுதும் ஆற்றல் வந்து அதிகரிக்கும். சில்வியா பிளாத் தான் சொல்லுவாங்க, read thousands of books, your words flow like a river அப்படின்வாங்க. Your words flow like a river. இன்னொரு விஷயம், இலக்கியம் ஏன் படிக்கணும் அப்படின்றத வந்து சார் வந்து பேசினாரு. ஒரு மனிதன் வந்து 1000 வாழ்வு வாழ்வான் ஒரு குட் ரீடரா இருந்தா. If you read thousands of books, you live thousands of lives.
நீங்கள் ஒரு மார்க்சிம் கார்கினுடைய தாயை படிக்கிறீங்கன்னா நீங்கள் ரஷ்யாவில் இருப்பீங்க. ஓரான் பாமுக்கினுடைய பணியை படிக்கணும்னா பணியை படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதில் தான் இருப்பீங்க. நீங்கள் ஜோர்பா த கிரீக் அதை படிக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த லாட்டின் அமெரிக்காவில் தான் இருப்பீங்க. பெட்ரோ பராமாவை படிக்கிறீங்கன்னா அந்த லாட்டின் அமெரிக்கனுடைய கண்ட்ரிக்கே போயிடுவீங்க. அந்த பேரண்டு சிட்டிக்குள்ளே போயிடுவீங்க, டெத் சிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய படிக்க படிக்க தான் உங்களுக்கு எழுதும் ஆற்றல் வரும். எழுதணும்னு நினச்சா. நான் ஆரம்பத்தில் ஒன்று கேட்டேன், காதலிச்சிருக்கீங்களான்னு. ஆனால் எல்லாரும் மறைக்கிறீங்க, அது நல்லா தெரியுது. எல்லாம் இஞ்சி தின்ன குரங்காட்டம் உட்காந்துருக்கீங்க. Right, okay. இந்த நேரடியாக சொல்லக்கூடிய உரையாடல் மாதிரியான கவிதைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக கண்டராதித்தன் ஒரு கவிஞர், நல்ல ஒரு கவிஞர் அவர். வந்து பார்த்தீங்கன்னா சங்க பாடல்களின் தாக்கம் இருக்கும். அவருடைய பொயட்ரியை லிரிக்கல் பொயட்ரின்னு சொல்லலாம். அப்படியே அப்படி ஏறி ஏறி இறங்கும், சந்தமும் இசையும் நயமும் அப்படியே ஏறி ஏறி இறங்கும். வாசிப்புக்கே உங்களுக்கு ஒலிக்கவே நல்லா இருக்கும் வாய் விட்டு படிக்கும்போது. அவர் எழுதுறார் ஒரு இது, என்னை என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டதை போலவே உன்னிடமிருந்தும் எடுத்துக்கொள்ள அனுமதித்திருக்கலாம் நித்யா அப்படி முடிக்கிறார். இங்க யாரா நித்யா இருக்கீங்களா? நல்ல வேளை எந்த நித்யாவும் இல்லைங்க. இருக்கீங்களா இல்லையா? அந்த நித்யா நீ இல்லைம்மா. Right, okay. என்னை என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டதை போலவே உன்னிடமிருந்தும் எடுத்துக்கொள்ள அனுமதித்திருக்கலாம் நீ. இது கவிதை தானே. உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ள அனுமதித்தலாம், நான் உன்னை மறக்க முடியல அப்படின்றது ஒரு மறைமுகமாக சொல்றாங்க. சுருங்க சொல்லுதலும் கவிதை தான், மறைமுகமாக சொல்லுதலும் கவிதை தான், சொல்லாமல் விடுதலும் கவிதை தான். கவிதையினுடைய சிறப்பு என்னன்னா சிலதை வந்து சொல்லாமல் விடுறது தான். சரி, இப்போ how to write a poem அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Every poem has a beginning. அந்த பிகினிங் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டைரக்ட் பிகினிங்காக இருக்கலாம், டிஸ்கைஸ்டு பிகினிங்காக இருக்கலாம், அப்படியே கேஷுவல் பிகினிங்காக இருக்கலாம், அல்லது கான்வர்சேஷனல் பிகினிங்காக இருக்கலாம். கேஷுவலாக ஒரு கவிதை எங்கேருந்து தொடங்குன்னு யாருக்கும் தெரியாது, எங்கே முடியும்னு யாருக்கும் தெரியாது. கவிதை வந்து ஒரு மாய பிசாசு. அது எப்படி தான் தோன்றும், எப்படி தான் மறையும்னே தெரியாது, எப்படி தான் முடிவடையும்னு தெரியாது, அது எப்படி உங்களை கொண்டு போகணும்னு தெரியாது. அந்த பிளாட்டு, சீக்வன்ஸு, ஈவெண்ட்ஸு அதெல்லாம் எப்படி தான் போகும்னே தெரியாது. அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அது ஒரு மாய பிசாசு. எது கவிதைன்னா மாய பிசாசுன்னு இருக்கும். பிசாசு ஒன்ஸ் பிடிச்சதுன்னா விடாது. எனக்கு 99ல் பிடிச்சது, இன்னும் விடலை. 99ல் இல்லை, எனக்கு நான் 8வது படிக்கும் போதே ஒரு கவிதை எழுதினேன். இது கவிதையா இல்லைன்னு எனக்கு தெரியாது. எங்கள் அப்பா வந்து ஆடு தொட்டின்னு சொல்லுவாங்க, அங்கே தான் கூப்பிட்டு போவார். அதுக்கு பேர் வந்து ஆடு தொட்டின்னா அங்கே வந்து ஆடு உரிச்சி கோழியெல்லாம் கட் பண்ணி எல்லாம் போடுவாங்க. அதான் கசாப்பு கடை. இது புரியுதா? அப்போ போயிட்டு வந்த பிறகு என்னோட நோட்டில் எழுதினேன், கசாப்பு கடையில் இருக்கும் ஆடுகளுக்கு நாளை என்பதில்லை, கசாப்பு கடையில் இருக்கும் கோழிகளுக்கு நாளை என்பதில்லை, அதுபோல மனிதர்களுக்கும் நாளை என்பதில்லை. 8வது படிக்கும்போது எழுதுனதுதான் முதல் கவிதை. கையெல்லாம் தட்டுறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எஃப்ஐஆர் போட்டாங்க. அப்பா அறிந்திர எழுதிட வேண்டியதுதான் போ. ஸோ இதுதான் நான் முதல் முதல்ல எழுதின கவிதை. அதுக்கப்புறம் போன வந்தோம், தெரியாதனமாக காலேஜ் படிக்கும்போது லவ் பண்ணிட்டேன். அந்த லவ் பண்ணது அது வேற சக்ஸஸ் ஆகாமல் தோல்வி அடைஞ்சிருச்சு. அதனால் கவிஞன் ஆகிட்டேன். ரைட்டுங்களா? அதுக்காக நாங்கள்லாம் கவிஞன் ஆகணும்னா காதல் தோல்வி அடையணுமான்னு கேட்காதீங்க. கவிதை எப்படி வரும்னு நம்ம சொல்ல முடியாது. உள்ளத்து உள்ளது கவிதைன்னு சொல்லுவாங்க. ஸோ போதும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, இன்னும் ஒருத்தருடைய கவிதையை சொல்லணும்னு நினச்சேன், அது ஞாபகத்துக்கு வரலை. ஓகே, இருக்கட்டும், ரொம்ப போர் அடிக்க வேண்டாம். கவிதையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவிதை சார்ந்த உரையாடல்களை நிறைய நீங்கள் பார்க்கணுன்னா உங்களுக்கு யூடியூப்பில் எழுதி வச்சுக்கோங்க, ஸ்ருதி டிவின்னு ஒன்று இருக்குது. ஸ்ருதி டிவி. அதில் ஸ்ருதி இல்லைன்னா ஃபேஸ்புக்கில் போனீங்கன்னா ஸ்ருதி இலக்கியம்னு இருக்கும். SRUTHI ஸ்ருதி டிவி அல்லது ஸ்ருதி இலக்கியம். இதில் போய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நடக்கக்கூடிய நவீன தமிழ்ச்சூழலினுடைய இலக்கிய செயல்பாடுகளினுடைய உரைகள் இருக்கும். அதில் மேக்சிமம் எல்லாருமே வந்து ரொம்ப ரினோன்டு போயட்ஸு, ரினோன்டு சிறுகதை ஆசிரியர்கள், ரினோன்டு ரொம்ப ஃபேமஸான நாவலிஸ்ட்லாம் வந்து பேசுவாங்க. அதில் இசை பேசியிருக்காரு, நாங்கள் பேசியிருக்கோம், ஆண்டன் மணி பேசியிருக்காரு, ஜெயமோகன் பேசியிருக்காரு, எஸ் ராமகிருஷ்ணன் பேசியிருக்காரு, சார் நிவேதா பேசியிருக்காங்க. இவங்கெல்லாம் நீங்கள் அறிய வேண்டிய எழுத்தாளர். இவங்கெல்லாம் தெரியுதா உங்களுக்கு? யாராவது தெரியுதா? யாரும் தெரியல தானே? இதெல்லாம் மாஸ்டர்ஸ். இவங்கெல்லாம் வந்து படிக்கணும். புதுமை பித்தனை படிக்கணும், பசுவையாவை படிக்கணும், கு அழகிரிசாமியை படிக்கணும். இதெல்லாம் கேள்விப்பட்டீங்களா? தமிழ் இலக்கியத்தில் வருமே உங்களுக்கு. நவீன தமிழ் இலக்கிய வரலாறுன்னு வரும், அதில் வரும். அதில் யார் யாரெல்லாம் நீங்கள் பேரை படிக்கிறீங்களோ அவங்களோட நூல்களை தேடி வாசிங்க. கண்டிப்பாக லைப்ரரியில் இருக்கும். இல்லைன்னா இங்கே ஈரோடு மாவட்ட லைப்ரரியில் கண்டிப்பாக இருக்கும். எத்தனை பேர் மாவட்ட லைப்ரரியில் மெம்பராக இருக்கீங்க? ஒருத்தர். வெரி குட்மா. உங்கள் பேருமா? வாழ்த்துக்கள். அங்கே புக் எடுத்து படிக்கிறீங்களா? சரி, ஓகே. மெம்பராவது இருக்கீங்களா? Be a member of your district library, அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய லைப்ரரியில் மெம்பர் ஆகுங்க. ஓகேவா? ஏன்னா நான் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரில் போய் மாவட்ட லைப்ரரியில் போய் ஒரு மெம்பர்ஷிப் கார்டு வாங்கிக்குவேன். அது எப்பேற்பட்ட என்ன மாதிரி லைப்ரரியாக இருந்தாலும் லைப்ரரி மாதிரி ஒரு பொக்கிஷன் இந்த உலகத்தில் அறிவு களஞ்சியம் எதுவும் இல்லை. அதை யூட்டிலைஸ் பண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய சீனியர் ரைட்டர்ஸ்னுடைய புக்ஸை நிறையா வாங்கி படிங்க. அப்பார்ட் ஃப்ரம் உங்களுடைய இந்த எக்ஸாம் ஓரியன்டாக இருக்கிறதுல இதை தாண்டியும் படிங்க. பொதுவாக மனித மனம் வந்து எவ்வளவு போட்டாலும் நிறையாது இல்லையா? மனித மூளையும் அப்படி தான். எவ்வளவுதான் நீங்கள் வந்து உள்ளே போட்டுக்கிட்டே இருந்தாலும் அது வந்து வாங்கிக்கிட்டே தான் இருக்கும். ஐயோ எனக்கு இவ்வளோ நேரம் இருக்குது, இதை படிக்க முடியல அதை படிக்க முடியல நினைக்காதீங்க. Together with your academic books read literary books. ஏன்னா இலக்கியம் வந்து மனிதனை வந்து செழுமைப்படுத்தும், மனிதனை வந்து ஆற்றுப்படுத்தும், மனிதனை மனிதனாக்கும். அதில் பிரதானமாக இருக்கிறது கவிதை. அந்த கவிதை வந்து உலகத்தையே திருப்பி போட்டிருக்கு. பொதுவாக கவிதைக்கு நோக்கம் என்பது இல்லை. கவிதைக்கு நோக்கம் இல்லை. அந்த நோக்கம் நிறைவேறிச்சுன்னா அந்த கவிதை அழிஞ்சிடும்.
பூங்குன்றன் தெரியுமா உங்களுக்கு? கணியன் பூங்குன்றன். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா, நோதலும் தனிதலும் அவற்றோர் என்ன சாதலும் புதுவதன்றோ. இந்த மாதிரி வாழ்தல் முனிவின் வாழ்தல் இனிதன மகிழ்ந்தலும் இளமே, முனிவின் இன்னாதென்றலும் இளமே அப்படின்னு சொல்லி மின்னோடு வானம் தனித்தனி தான் இருப்ப மல்லல் பேரியாற்று நீர்வழிப்படும் புனை போல் உயிர் போகும் அப்படின்ற அந்த உலக உண்மையை சொல்றாரு. அவர் சொன்னதனுடைய நோக்கம் வந்து ஏதாவது நிறைவேறி இருக்கா இது வரைக்கும்? நீர்வழிப்படும் புனை போல மனித வாழ்வு ஓடிக்கிட்டே தான் இருக்கு. அதுல பெரியோரை உயர்த்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனிலும் இளமே அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுல வந்து அந்த சொன்னது வந்து இன்னைக்கும் அழியாம இருக்குதுன்னா அந்த கவிதையில நோக்கம்னு எதுவும் இல்லை, என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த மாதிரி இப்போ நாங்க வந்து ஒரு மாவட்ட வருவாய் அலுவலர், ஒரு ஆண்டன் பண்ணி ஒரு மாவட்ட வருவாய் அலுவலர். 60 வயசுல நாங்க மாவட்ட வருவாய் அலுவலர் இல்லை, ஒரு 80 வயசு வரைக்கும் வாழலாம், செத்து போயிடுவோம். ஆனா என் எழுத்து இருக்கும். இன்னைக்கு இல்லைனாலும் யாராவது ஒரு வாசகன் அட அப்படின்ற மாதிரி ஒருத்தன் இந்த கண்டுபிடிச்சிட்டான்னா நான் வாழ்ந்ததற்கான அர்த்தத்தை நான் அடைந்து விட்டதாக அர்த்தம். எனவே கவிதை எழுதுங்கள், இலக்கியத்தோடு சார்ந்து இருங்கள், இன்பமாக இருங்கள், மகிழ்ச்சியோடு இருங்கள். நன்றி.